ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி இட்லி பக்கவடா செய்கிறத பற்றி தான் காட்ட போகிறேன். காலையில் செஞ்ச இட்லி மீதம் இருந்துச்சு, அதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா அது கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை தழை, வெங்காயம், கொஞ்சமாக ஒரு சிட்டி உப்பு. எங்கிட்ட அந்த பக்கோடா மிக்ஸ் இருந்துச்சு, அதை நான் போட்டுக்கிட்டேன். அது ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா கிரிப்ஸியாக நல்லா இருக்கும். அதை நல்லா பாருங்க, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்சோன்னே நான் இப்போ பால்ஸ் மாதிரி போடுறேன். பால் ஷேப்பில் அது கொஞ்சம் போண்டா செய்யலான்னு சொல்லிட்டு பால் ஷேப்பில் போடுறேன். போட்டு எடுத்துக்கணும். நல்லா மொறு மொறுன்னு ஆனோடனே எடுத்துருங்க. சூப்பராக இருக்கும், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் பக்கவடா போடலான்னு சொல்லிட்டு பக்கவடாவும் போடுறேன். பக்கவடாவும் போட்டு எடுத்துட்டேன். பாருங்க, டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.